இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் நேரலைகளாக, அதாவது
சோத்துக்கு செத்தன்னு நினைக்காதீங்க ப்ரோ. நிறைய என்ன ஒரு பியூட்டிஷியன் இந்த உலகம் நம்பணும். விஷன் கே அவங்கள எங்கேயா விஷன் கே வண்டி எல்லாம் அடிச்சுட்டு வராங்க. உடம்ப குறையும் கூட குறையும் கூட குறைக்கிறாங்க. ரெயின்போ சும்மா செய்யறோம். சொல்லுங்க, சொல்றீங்களோ? நானே சொல்லி இருப்பேன், இப்படி கேட்க கூடாதானே. இது வந்து மிக முக்கியமான இடம், சாப்பாட்டு ஏரியா. நாங்க வாங்க சார், டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவோம். டிக்கெட் மஞ்சி பிஸ்கட்டும் டீயும் தருவீங்க.
நான் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
பார்த்து பரவசம் அடைவது முக்கியமான சாமான்.
காய்ச்சல்
வேற அரைக்கிற மிஷினா இது.
10,000 ரூபாய்க்கு மேலாக
நல்லா கதைக்கிறா.
இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் நேரலைகளாக, அதாவது உங்களுக்கான இந்த நேர் அலைகள் என்னும் பொழுது ஒரு மாற்றத்தை தரக்கூடிய உங்கள் வாழ்க்கை பயணத்திற்கான ஒரு வெற்றிகரமான தொடர்பாடல். உங்கள் பொருட்களை எங்களுடைய அறிவிப்பாளர்கள் சிங்களம், தமிழ் மும்மொழிகளிலும் உங்களுக்கான அறிவித்தல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
டிக்கெட் எடுக்கணுமா? எவ்வளவு?
300 ரூபா.
எனவே ஆகவே இப்பொழுது நீங்கள் வாகனத்தை
ரெண்டு.
இப்பொழுது இந்த சூரியனின் கதிர்கள் இன்று காலை மகிழ்ச்சியை கொண்டாடும் விடயங்களே இன்று மலர்ந்த இளம் மாலை பொழுது ஒதுக்கி வெற்றி பொன்மாலை பொழுதாக கொண்டிருக்கின்றது.
மிச்ச காசு பண்ணிட்டியே. மந்திரி பையனை விட்டுட்டு
இந்த பொன்மாலை பொழுதிலே எஸ்பிஎஸ் சோழரின் அந்த
10,000 ரூபாய்க்கு மேலாக உங்களுடைய வருகைகள் தான் நீங்களும் உங்களுடைய போட்டியாளராக கலந்து கொள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. 10,000 15 20,000 பில் வரும் தானே. அந்த பில் அப்படி இருந்தா லைட் பில் நாங்க தரோம். லைட் பில்ல ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலாக உங்களுடைய பில்கள் இருந்தால் மாத்திரமே இந்த போட்டியில் நீங்க கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது.
நான் இதே அரைக்கிற மிஷினா இது. எல்லாமே
மீண்டும் அதிர்ஷ்டசாலிகளை அப்படியே நாங்கள் வழங்க வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ரெண்டு மிஷின் வேண்டியது ஆடி. ரெண்டு மிஷின் வேண்டியது.
சரி, தொடர்ச்சியாக எழுந்து கொள்ளுங்கள். வாருங்கள். எங்களுடைய எபிசோடு இன்றைய தினம் எங்களுடைய யாழ்ப்பாணம் முற்றவெளி பொதுவாக அவர்களை நாங்கள் வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
என்ன மிஷினா இது? உழுவுறது அந்த விஷயம் எல்லாம் செய்யலாம். இங்க போனா மஞ்சி பிஸ்கட்டும் டீயும் தருவீங்க.
நான் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்ஜாய் பண்ணி அதிலும் உங்களுக்கு இந்த சிபிஎல் பிஸ்கட்கள் வந்து தரத்தினால் காணப்படுது.
சாரி, அதுக்குள்ள thank you.
எனவே அதையும் நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம்.
உங்களுக்கு காய்ச்சல் அப்படி வந்து சொன்னாங்க சொந்தக்காரர்.
சகோதரி இந்த சிபிஎல் பிஸ்கட் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கிற சகோதரி வந்து வித்தியாசமான ஒரு டேஸ்ட்னு சொல்லலாம்.
இதுவும் இளநீ, ஆப்பிள் பழங்கள், ஆரஞ்சு பழங்கள், கிரீம் கிரேக்கர் கட் டைம் இருக்கு.
அந்த சுவையை வந்து அனுபவிக்கணும்னா 200 ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
காய்ச்சல்
முக்கியமான சாமான் இதுவும் மஞ்சி இந்த சாக்லேட் கிரீம்.
இன்றைய தினம் தயார் நமது சுவை இலங்கையில் மட்டுமல்லாது 65 நாடுகளில் முதலிடம் பெற்ற ஒரே ஒரு பிஸ்கட்டின் ஒரே ஒரு நாமம், ஒரே ஒரு கிரீடம் சூடப்பட்ட ஒரே ஒரு உற்பத்தி என்றால்
இத மாதிரி வேற எல்லாம் பிராண்ட் வந்திருக்குதான். நான் இதுன்ற டேஸ்ட் அடிக்கிறதுக்கு இங்க எந்த சாக்லேட் கிரீமும் இல்லை. காசு கொடுத்து தான் வாங்குவோம்.
சும்மா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதில்
தெரியல, வாங்குவோமா? வேண்டாம் வேண்டாம், பிறகு வாங்குவோம், பிறகு வாங்க.
சரி வேணாம். இது ஃபுல்லாகவே லிக்விட் ஐட்டம்.
இதான் எனக்கு பிடிச்ச ஜாஸ்மின் ஃப்ளேவர்.
உடுப்பு துவைக்கிறீங்களா?
துவைக்கிற இல்லையா, நான் சும்மா பார்த்து பரவசம் அடைவேன். இது எல்லாமே எங்களை சுத்தமா வச்சிருக்கக்கூடிய சாமான் எல்லாம் விற்கிற கடை.
அது இதுக்களை சம்மந்தப்படாது.
வாங்க, கட்டாயம் வாங்க. ஆனா எங்களுக்கு தேவைப்படாத
தொழில் மன்றம் யாழ்ப்பாணம் வந்து ஃபுல்லாகவே இது ஓன் ப்ராடக்ட் தானே என்ன?
இங்க மரங்கள்ல சிரட்டை செய்யற கலை பொருட்கள் அழகுக்கு வச்சிருக்கலாம், எங்களோட பாவனைக்கும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ரீச்சா ப்ராடக்ட் தானே? அதுவும் ஃப்ரீயா?
மரங்கள் ஆர்கானிக் வாரம் என்ன. இது வந்து வீட்டுக்கு நாங்க பதிக்கிற மாபிள், வீட்டுக்கு வாசலுக்கு மாபிள் இல்ல, என்ன பேர் அதுக்கு பேர், ஏதோ ஒரு பேர்,
இது முத்தத்துக்கு ஏதோ ஒரு பேர். மர மென
வடிவா இருக்கு. மரம் இல்ல, அது வேற ஏதோ மெட்டீரியல். பிறகு பார்ப்போம். ஒரு வர்த்தக கண்காட்சியிலையும் நிறைய புத்தக கடைகள் தங்களோட ஸ்டோர்வை போட்டிருக்கிறவ.
தாங்க
இதுல வெண்பா இருக்குது. இந்திய எழுத்தாளர்கள் பதிப்பகங்கள்ல புத்தகங்கள், அதோட இலங்கை தமிழ்ல வார ஆங்கில நாவல்கள், அது இது எல்லா மொழிகள்லையும் இருக்கிற புத்தகங்களுடைய வாலிப விற்கணும்.
இது வந்து நவஜுகான்னு சொல்லி பிலிம் இண்டஸ்ட்ரியிலும் இருக்கிற ஒரு ஆக்டரும் மதுசுதாண்ட படங்கள் எல்லாம் நிறைய படங்களை நடிச்சிருக்கிறா.
இந்தியன் ஆர்டிஸ்டா?
அவாண்ட இலங்கை அவாண்ட புத்தகம் தானே இது, நவஜுகா குகராஜா, சூர்பனகையும் ஒரு பவளத்தீவு.
இந்தியன் ஆர்டிஸ்டோ? ஆ
இன்னும் ஒரு புத்தகம் இருக்குது. மன்மதம் நீ, இதுவும் அவாட புத்தகம் தான். இது பெயர்லித்த வானம், எங்கட எழுத்தாளர் ஒரு ஆளுட புத்தகம் தான், சுதர்சனன் சொல்லி. இது வெண்பாண்ட நடத்துற அவற்ற புத்தகம் என்று நினைக்கிறேன். வெண்பாக்கு பொறுப்பா இருக்கிற அவற்ற புத்தகம் என்றுதான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல ஷுவராவா.
ம்
எங்களோட தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் வாழ்க்கையை பற்றி எழுதப்பட்டிருக்கிற ஒரு புத்தகம். வாசிக்கலண்டே வாங்குவோம். மனுஷனுக்கு வந்து இப்ப வெளிக்கிடணும் அவர் வேலைக்கு, அதால நாங்க புத்தகத்தை வாங்கி கொண்டே போக போறோம். இந்த புத்தகம் நான் அவருக்கு கிஃப்டா கொடுக்க போறேன். இதுவும் என்ன பாய் ஃப்ரெண்ட் வாங்கி தந்த முதலாவது பெரியார் முதலாவது புத்தகம்.
இது எனக்கு சம்மந்தப்படாது.
தேவைப்படும் ப்ரோ, எல்லாரையும் புரிஞ்சு கொள்ளணும் ப்ரோ. அடுத்தது இந்த புத்தகம் ரெண்டும் நான் அவருக்கு, இதொண்டு அவர் வாங்குறார், இது நான் வாங்கி கொடுக்குறேன். சும்மா செய்யறோம் சொல்லுங்க, சொல்றீங்களோ? நானே சொல்லி இருப்பேன், இப்படி கேட்க கூடாதானே. ஃப்ரீயா தருவீங்களோ வீடு எல்லாம்?
ஃப்ரீயா தருவோம். என்ன நீங்க காசு கட்டினா தருவோம்.
சாரி,
மைக் இருக்கு இல்லையா?
நீங்கள் வந்து காணி மட்டும்தான் விற்பனை செய்கிறீங்களா இல்லாட்டிக்கு?
இல்லை, லேண்டு வீடுகள் விற்கிறதுக்கு வாங்குறதுக்கும் மற்றது ரெண்டல்ஸும் நாங்கள் செய்கிறோம் அண்ணா.
ஆஹா, வேறு என்ன செய்கிறீங்க?
That's it. இது ஹெல்ப் தான். இப்போ இந்த வாங்குறாக்கள், ஓ இது இன்னும் ஒரு கம்பெனி இருக்குது கட்டி தர்றதுக்கும், வீடுகள் பில்டிங்கை கட்டி தர்றதுக்கும் கம்பெனி இருக்குது.
பில்டிங்களும் கட்டி தரலாம்.
மற்றது உங்களுக்கு ஹெல்ப், லோயர்ஸுக்கு ஹெல்ப்.
நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்களா யாரா கட்டி தரணும் அப்படின்னு சொல்லி?
இல்லை, எங்கள்கிட்ட கம்பெனி இருக்குது தானே அது கட்டுறதுக்கு.
ஆ ரைட்.
மற்றது நோபல் இது பில்டிங், நோபல் ரீஜனில் பில்டிங் இது கட்டி தர்றது அதுவும் இருக்குது. ஸோ அதுலேயும் நான் ஹெல்ப் பண்ணுவோம். நீங்களே லேண்டை வேண்டிட்டு ஒரு டப்பண்டு ஒன் ஒரு பரப்பு லேண்டில் என்ன மாதிரி பில்டிங் கட்டணுமென்ற ஒரு இது கேட்டு எங்கள்கிட்டையும் கட்டி தர்றது ஆக்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு அது ஈஸி, எல்லாம் செஞ்சு தருவோம் நாங்களே.
நீங்கள் பிளானிங் எல்லாமே நீங்களும்.
ஸோ உங்களுக்கு ஈஸி.
ஒரண்டி எல்லாம் இருக்கா?
வீட்டுக்கு வாரண்டி எங்க?
வாரண்டி 10 வருஷம் தரலாம். 10 வருஷம் வாரண்டி இருக்கு.
தேங்க்யூவா.
ஓகே.
இது வந்து மிக முக்கியமான இடம் சாப்பாடு ஏரியா. நாங்க வாங்க சார், டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவோம்.
வேண்ட போகிறதெல்லாம் நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன்.
இது வந்து நீத்துக்காயில செய்யற ஒரு இனிப்பு, நல்ல டேஸ்டா இருக்கும்.
டேஸ்ட் பண்ணி பார்க்க தருவாங்களா?
ஓ அண்ணா தருவீங்களா ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்க? வாங்குவோமா? ஒன்று ஒரே ஒரு பீஸ் தாங்க, நிறைய சாப்பிடலாம்.
தலரம் பெரும்பா
சீனி கொஞ்சம் கூட தான், நான் ஓரளவு பரவாயில்லை, மற்றதோட ஒப்படைக்க.
விரைக்கில் வேண்டுவோம்.
தொதல் சாப்பிடக்குள்ள அதுக்குள்ள இருக்கிற நட்ஸ்கள் எல்லாம் சேர்த்து சாப்பிடணும். எங்களுக்கு விருப்பம் என்ன எள்ளு அது இதெல்லாம் போட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும். ஆனா நாங்க செய்து சாப்பிட்டதே இல்லை, அங்கங்க சாப்பிட்ருக்கோம். சரி அப்புறம் என்ன ஒரு பியூட்டிஷியன் இந்த உலகம் நம்பணும்.
உங்களோட அம்பிஷன் வந்து ஒரு சலூன் தொடங்கணும் தானே? இப்போ செய்து கொண்டு இருக்கிறீங்க, படிச்சிட்டீங்க தானே? ஃபுல்லாக
முடிஞ்சது, பாஸ் பண்ணிட்டேன்.
பாஸ் பண்ணிட்டீங்க. எப்போ தொடங்க போறீங்க?
இந்த மாசம் என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க, கொஞ்சம் கை கடிக்க தொடங்கினால இடையில நிப்பாட்டி இருக்கிறோம்.
ஓகே,
இங்க வந்து இந்த மேக்கப் அந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அது சம்பந்தப்பட்டு வேலை செய்யறாக்கள், ரெகுலர் மேக்கப் பண்றாக்கள் அவ வந்து இந்த கடையில வாங்கி கொள்ளலாம். குக் அப்படின்னு சொல்லி தான் இந்த கம்பெனியோட பேர். அது எனக்கு தெரியாது.
பண்ணலாம்.
ஓகே
ஸ்கின் அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு சூட்டான ஃபேஸ் வாஷ், க்ரீம் அதெல்லாம் கொடுப்பாங்க. அதுவா அவங்ககிட்ட தானே இருக்குது எங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம்.
ஓகே ஸ்கின் அனலைஸ் பண்றேன்னா எவ்வளவு charge?
No free.
Okay, thank you. ஒருக்கா ஸ்கின் பார்ப்போம், உங்களோட ஸ்கின் எப்படி இருக்கு.
அங்கே போயிடு.
ஏஜ்மா?
25.
ஆடி விற்பனை நிறுவனமான யாழ்ப்பாண நாவல் வீதியிலும் மற்றும் யாழ்ப்பாண விமான நிலைய வீதியிலும் சிறப்பான ஆடைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் நாம் வளர்ந்து
ஏதாவது ஃபேர்னஸ் க்ரீம் யூஸ் பண்ணுங்களா?
யாழ்ப்பாணம் செல்வர்கள் மற்றும் இனிவர்கள் என்பதை விட அறிவு ரீதியாக, அதாவது உங்களுடைய
இப்போ நிப்பாட்டி முடியுங்க.
எது எது வருதோ அதெல்லாம் பூசுவேன் நான்.
ஏன் அது
சும்மா வெள்ளையா வரணும். வெள்ளை தான் பேசி, ஆனால் கொஞ்சம்
ஏன் பாய்க்கு வெள்ளையாவும் கூட கருப்பாயும் தான் நல்லா.
இப்போ கூட வெள்ளையா தானே விரும்புது.
இப்போ வெள்ளை
RJ Jathurshan,
யாழ் மண்ணிலே மிக பிரம்மாண்டமான கோலகலமான
ரெண்டு
RJ Jathurshan.
சஃபியாக்கு சரி, யாருக்கு சரி வர சொல்லுங்க.
31ஆம் தேதி
நீங்களும் வர சொல்லுங்கம்மா.
என்கின்ற நிறுவனத்தினுடைய
கிளென்சர் இருக்கு இந்த இருக்கிறதுல ஸ்க்ரப் கிளென்சர் வேற வேற இருக்கு.
ஓ ஓ,
அதே மாதிரி கிளென்சர் ஒன்று இருக்குது. ஃபேஸ் வாஷ்
அதை யூஸ் பண்ணுறதால என்ன?
அதுக்கு பிறகு உங்களுக்கு வாஷ் பண்ணலாம். வாஷ் பண்ணிட்டு பிறகு நல்லா ட்ரை ஆகின ட்ரை பண்ணிட்டு டோனர் விடுங்க. டோனர் எடுத்து பூசுறது இல்லை, நல்லா
சொல்லுங்க, உங்களோட கண்ணாடி
இது வந்து உதயம் பேப்பர் ப்ரோ, முக்கியமான பேப்பர் எடுங்க. யாழ்ப்பாணத்துல இருந்து வெளியே வர பேப்பர். இது நல்லா இருக்கும். இந்த சாரி உடுத்தா வெயிட் கூட தான் நான் நல்ல உடம்போட ஒட்டி குளிரும் உடுத்திருந்தா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எனக்கு தெரியும்
என்ன தருவாங்க?
உருண்டை எல்லாம் தருவாங்க.
சோத்துக்கு செத்தன்னு நினைக்காதீங்க ப்ரோ. நிறைய வருஷமா தொட எத்தனை வருஷமா? நாலாவதா? இவ்வளவு நான் பாரதால தெரியும் இவங்க என்னென்ன கொடுப்பாங்க. காசுக்கு தான் கொடுப்பாங்க போல இருக்கு.
நீங்க வாங்கல 100 ரூபா.
மிஸ் பேக்கேஜ் அப்படி இருக்கா இல்லாட்டி நாங்க தேவையானது எடுக்கிறதா?
இங்க இப்படி இருக்குது.
ஓ
இந்த இருக்கு. இது வந்து 950 ரூபா. இப்போ உங்களுக்கு தேவையான சொன்னா நீங்க தேவையான ஃபிளேவர் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே,
நீங்க 950 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னு சொன்னா, சாரி, உங்களுக்கு தேவையானது நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா 950க்கு மேல நாங்க இந்த இது தருவோம், இந்த கிஃப்ட் தருவோம்.
இது கிஃப்டா தருவாங்களாம் 950 ரூபாய்க்கு நாங்க பர்ச்சேஸ் பண்ணினா.
மற்றது வந்து 1500 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கேப் ஒன்று தருவோம். அதுலயே நீங்க விரும்பின ஃபிளேவர் எடுத்துக்கொள்ளலாம்.
உங்களுக்கு கப் வேணுமா இல்லாட்டி இது வேணுமான்னு பாருங்க. என்ன நாங்க இந்த பாறை ஃப்ரீயா பார்த்து தான் சாமான் வாங்குறாங்க.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
எனக்கு அந்த திருபோசால கையை தூக்கி கொண்டு இருக்கிற அந்த பிள்ளை என்ன திருபோசா இருந்தா வாங்குவேன்.
அப்படின்னு சொன்னா நீங்க பிரெக்னன்ட் ஆகணும் மாமா.
அது
எல்லாரும் பிரெக்னென்ட் ஆயின மட்டும் நானும் ஆகல தானே ப்ரோ.
நீங்க அந்த திரிபோசா சாப்பிட ஆசைப்படுறீங்க தானே? அப்ப அது
இன்றைக்கு ஒரு அக்கா கொண்டு வந்து தந்ததா திருபோசா. Thank you அக்கா, நான் பிறகு வாரேன், முடிய வாரேன்.
ஓகே, welcome.
இந்த லைட்டிங் முடிஞ்சா எடுக்கல.
சாரி,
ஓகேயா? இங்கே வடிவா படிய
ஒரு சிறந்த ஒரு விலைக்கழிவுடன் வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். அந்த
அவர் கேமராமேன் கொண்டு தருவீங்களோ? தருவீங்களோ? அவர்
யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் வருகை தந்து கொண்டிருக்கும் மக்களுக்கான ஒரு சிறந்த வேண்டுகோள். இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வர்த்தக சந்தையில் உங்களுக்காக சிடிஎன் சிரா ஸ்மார்ட் கிச்சன் உற்பத்திகள்
லேடிஸுக்கு
படுத்தப்பட்டுள்ளது. காளான், மரக்கறி, இறைச்சி போன்ற மூன்று சுவைகளில் உங்களுக்காக வழங்கப்படுகின்றன.
இது நல்ல க்ளோத். இது நாங்க ஃப்ரீயா ஜீன்ஸ் போடணும் அப்படின்னு சொன்னா, அங்க ட்ரிப்புக்கு போறோம்னு சொன்னா இதை நாங்க வியா பண்ணிக்கொண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும்.
லேடிஸுக்கு மட்டுமே
சிறந்த ஒரு சுவையில் ஒரு விலை கழிவுடன்
இது வந்து கட்டாயம் அடுத்த அடுத்த மாசம் நீங்க கண்ணாடியோட என்ன பாப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இங்கேயே நாங்க செக் பண்ணியும் பார்க்கலாம். கிஷன்கே அவங்கள எல்லாருக்குமே தெரியும். நாங்க டிவியில எல்லாம் பார்த்திருப்போம் அடிக்கடி. அக்கா பாப்போமா?
இதை விட அங்கே கொஞ்சம்
ஒன்னே விட இல்லாத ப்ரோ.
தற்பொழுது
அதெல்லாம் எடுக்க முடியாது ப்ரோ, ஃப்ரீ என்றக்காண்டி. உங்களுக்கு தரவா? இது இந்த இதா சாப்பிடல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சாரி, இப்ப நாங்க பேப்பர் கப்புக்கு மாறி இருக்கிறோம் தானே, இந்த பிளாஸ்டிக் கப்ல இருந்து அப்படி வேற வேற விதமான நெஸ்கோஃபி, இது RR cafe, Rio ice cream.
அது எம்டி பாட்டில்ஸ் கிச்சன் தேவையில பாவிக்கலாம்.
இது எவ்வளவு?
இது 170 ml. விலை தெரியல. இது வடிவா இருக்குல்ல, நஞ்சு போத்தல் மாதிரி.
ம்.
உங்களோட காய்ந்த மாம்பழம், ட்ரைட் மேங்கோ, வத்தல்னு நாங்க சொல்லுவோம்.
வத்தல் என்ன?
காய்ந்த மாம்பழம், பழத்துல வத்தல் போட்டிருக்கீங்க.
மாம்பழம்.
என்ன மாம்பழம்னு தெரியுமா? கருத்த குழம்பானண்டா தூக்கின்னு போகலாம்.
ஐயா மேங்கோ ஜூஸ்.
ஓ, மரத்தை மட்டும் மாம்பழம். என்ன மாமரம் அண்ணா? புடுங்கலாமா? ஒரு இலை கொஞ்சம் புடுங்கவா? ஆ, ஜெஸ்ஸி மேங்கோ. Okay okay. விளாட்டு மாதிரி இருக்குடா. ஆனா ஆனா ஜெஸ்ஸி கலப்போ கலப்பு தானது.
ஆனால் அந்த பெரிய மாங்காய்.
ஆனா அந்த வாசம் தான் வருது, விளாட்டு வாசம்.
ஆ
எனக்கு இந்த கண்டாக்ட் நம்பர் தாங்கோ. இல்லாட்டி ஏதாவது ஒன்று தந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டாக்ட் பண்ணலாம் தானே. நாங்க வளமையா நல்லா சுத்தமா தானே வீட்டுல இருக்கிறோம்.
சரி,
நாங்கள் ஒவ்வொரு நாளும் குளிச்சு பல்லு தட்டி முகங்கழுவி வீடு வாசல ஒவ்வொரு நாளும் 4-5 தரம் கூட்டுவோம்.
வாசனை
அப்ப அவ்வளவு சுத்தமான ஆட்களுக்கு இது கட்டாயம் தேவை.
தேவை. அப்போ எங்களுக்கு
நான் இன்னும் கொஞ்சம் வாசத்தை கொடுக்கறது. 4-5 நாளே குளிக்கிறார்கள், இல்லாட்டி ஒரு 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 மாசத்துக்கு ஒருக்கா வீடு கூட்டுறாங்களுக்கு இந்த விஷயங்கள் கட்டாயம் தேவை. முக்கியமா எங்களுக்கு, உங்களுக்கு. வாங்க. இது வந்து ஸ்ப்ரே வந்து நாங்க வீட்டுக்கு வாசமா இருக்கும்.
ஆ ரைட்டா ஃப்ரீ சென்று சாம்பிராணி ஃப்ரீ. ஆ
இது வந்து என்ன ஃபிளேவர்ண்டா, லாவெண்டரா லெவண்டரா எப்படி சொல்றது?
இதாகும் பண்ணு கொடுங்க.
லாவெண்டர் தானே.
ரெண்டு
black கணக்கு. ஏன் இப்படி
அமிர்தாவா?
இல்லையடா, சப்புமல்.
இல்லை ஸ்பா சப்மா.
சரி வாங்க அப்படியே போவோம்.
சரி வாங்க.
பொக்ஸா என்ன விலை? 1350. பொக்ஸா வாங்கலாம்.
17,50,000 போகுது. இது கிரைண்டிங் மிஷின். அது வந்து கலர் ஷார்ட்டர்.
அப்படியேண்டா
கலர் ஷார்ட்டர்ண்டா இப்போ அரிசியில் வந்து இப்போ எல்லா அரிசியும் ஒரே கலருக்கு வராது. அப்போ ஒரே கலருக்கு வராது, ஒவ்வொரு கலருக்கு இருக்கும். அப்போ அதை வந்து இப்போ கடைகளுக்கு நாங்கள் பேக் பண்ணி விற்க போக்கல ஒவ்வொரு கலருக்கு இருந்தால் ப்ராப்ளம் உண்டு தானே.
ம் ம் ம்.
அது துப்புரவு பண்ணி ஒரே கலருக்கு எடுக்கிறதுக்கு தான் இந்த மெஷின் யூஸ் பண்ணுறேன்.
ஆ ஓகே, thanks.
ஓ, இதுக்கு வந்து Digital camera ரெண்டு இருக்குது. ஜப்பான் நிக்கான் கேமரா 1 year 1 year.
வாரண்டி என்ன மாதிரி Company இருக்காங்க ஜெஃப்னால இல்லாட்டி கொழம்புவா?
ஓ இல்லை, கிளிநொச்சியில் எங்கட பிரான்ச்சஸ் இருக்குது.
ஆ ஓகே
எங்கட 13 பிரான்ச்சஸ் இருக்குது.
Okay okay.
Full ஹோல்சேல் 13 பிரான்ச்சஸ் இருக்குது.
வேறு என்னென்ன?
இப்போதைக்கு வேறு மெஷின் தான் இது வந்து கொப்பரை மெஷின்.
கொப்பரா
ஓ, கொப்பரா. இதில் வந்து இது எங்கட சின்ன மெஷின் ஒன்று இருக்குது, சிங்கிள் பேஸ்ட்டை. 3 பேஸ் மெஷினும் இருக்குது.
அப்படின்னா?
3 பேஸ்டா 3 கரண்டா 3 பேஸ் பெரிய லார்ஜாக செய்கிறதுக்கு, லார்ஜாக செய்கிறதுக்கும் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. இது எவ்வளவு போகுது?
இது வந்து 7,65,000. இதில் வெரைட்டி இருக்குது, 3 பேஸ் இருக்குது.
ஆக சின்ன இப்ப வீட்டுல நாங்க
அதுக்கு வந்து இருக்கு.
இது என்ன விலை போகுது?
இது வந்து 82,000.
ஆ
இதில் நீ என்னத்தை போட்டாலும் இங்கிட்டுக்கால தேங்கனையாகி வரும்.
ஓகே. சோழன் என்ன விலை?
வேண்டிய போடலாம். 82,000.
டிஸ்கவுண்ட் வாரண்டிஸ் என்ன மாதிரி?
டிஸ்கவுண்ட் அது இதெல்லாம் வாரண்டி எல்லாம் போயிட்டு நான் உங்களுக்கு பார்த்து தரலாம்.
இல்லை கேட்குறேன், எவ்வளோ போடணும்
ஓ ஓ சாதாரணமாக 72,000 ரூபாக்குமாய் எடுத்து தரலாம். ஓ, வாரண்டி 1 இயர்ஸ் தான்.
வாரண்டி எவ்வளோ வரும்? நார்மலாக 1 இயர் எவ்வளோ இதுக்குள்ள இதுண்ட அளவுக்கு தான் போடணும் என்ன?
1 இயர். ஓ, இது இந்த அளவுக்கு போடலாம். இது வந்து மிஷின் ஆப்ரேட் பண்ணால் ஆப்ரேட் ஆகிக்கொண்டே இருக்கும். இதில் இறங்க இறங்க குறைய குறைய போட்டு கொண்டிக்கலாமே. அப்படி இது வந்து சாதாரண வீட்டு பாகனைக்கு தான் எடுக்கிறேன். ஓ Okay, welcome.
Thanks sir. ஓ இந்த ஒரு 72க்குள்ளே எடுக்கலாம். நாங்கள் இப்போ நார்மலாக கொப்பரை எல்லாம் வீட்டில் செய்துட்டு மில் இங்கே தானே கொடுத்து செய்யறாங்க. இது வீட்டில் வாங்கி வைக்கலாம். ஒரு 5-6 குடும்பமாக சேர்ந்து ஃபேமிலிஸ் அப்படி செய்யலாம். இல்லாட்டி ஒரு ஊருக்குள்ளே யாராவது கொஞ்சம் வசதியான வீட்டுக்காரர்கிட்ட காலில் விழுந்து இதை வாங்கி வச்சு விடலாம். RJ Jadushan Jadushan. Okay, அதான் புக்கில் இது இப்படி ஏதாவது இருந்துச்சு. ஓ சரி, இது எவ்வளோ தருவீங்க? கட்டால யூஸ் எவ்வளவு? தாங்க ஒன்று தான்.
தம்பிக்கு
லண்டனுக்கு போயிட்டு காசு அனுப்ப எடுத்து பார்சலில் போட்டு விடுறேன். என்ன இந்த ஷர்ட் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே,
பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்கும், உங்களுக்கு கலையா இருக்கும். இங்க இதுதான் அந்த மயில் பச்சைன்னு சொல்றது. எனக்கு பிடிக்கும் இந்த கலர், செம்மையா இருக்கு.
விடு விடு, அவங்க செட் பண்ணுவோம்.
இது சித்தாலய இப்ப தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ, சின்னல்ல பூசி இருக்கிறேன், வயது பூசும்.
இலங்கையில மிக இது இந்த ஸ்டோரி தெரியுமா? தெரிஞ்சு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு இந்த யூடியூப் சேனல் கீழே இது பற்றி நான் இது நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். இல்லாட்டி அடுத்த முறை அதை பற்றி கதைப்போம்.
டிஸ்கிரிப்ஷன்.
இங்கே இது நீங்கள் உங்களோட வாழ்க்கையில பார்த்துருக்குறீங்களா?
எதை? கொரக்காப்புளி.
நாங்கள் முந்தி புளி தீயல் வைக்கிறோன்னு சொன்னா மீன் தீயல் வைப்போம் தானே. எண்டியப்பாங்களுக்கு பொறுக்காப்புளி மட்டும்தான் போட்டு தாரது நல்லா இருக்கு. அது மட்டும் என்ன பழக்கம் கூட கராம்பு.
ஒன்று எடுத்து பொக்கெட்டுக்குள்ள வைங்க.
அந்த Toothpaste ingredients.
ஓ ஆ ஓகே.
இது வந்து இதில் இருக்கிற தானியத்தை தான் செய்திருக்கான்.
இந்த உலகத்துல என்ன செய்யறது?
Home water,
ஓமோ water. Chess அந்த
அந்த கிச்சன் ட்ரக்கா பாவிக்கலாம், நல்லா இருக்கு. என்ன விலை? 1100 ரூபாவோட வாங்குவோம். போத்தலோடையா?
ஸ்டீம் ஃபங்க்ஷன் எல்லாமே இருக்குது.
ஓகே.
அது வந்து ஒரு டேக்கு ஒரு 6 லட்சம், 16 lakhs.
6 லட்சம். Warranty
1 year warranty, after service எல்லாமே இருக்குது.
சர்வீஸ் எவ்வளோ காலம்
1 இயர் வாரண்டியில் நாங்கள் வர்றது.
சர்வீஸ் பண்ணுவோம்?
நீங்கள் கால் பண்ண நேரமில் ஒரு அதை கூட எல்லாம் செய்து தரோம்.
கம்பெனி எங்கே இருக்கு உங்களோட மெயின்?
மெயின் கம்பெனியோட மாலம்பி, மாலம்பி கிளம்பு.
ஆ கொழம்பு சைடு.
ஆ, இது யாழ்ப்பாணம் எல்லாம் இருக்கிறது எங்கிட்ட சாமான் இருக்குது. 25 Years.
ஆ okay.
Okay, thank you.
இப்படித்தான் இந்த வீட்டில் எப்படியெல்லாம் எனக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற சொல்லி ஒரு விஷயம் இருக்குது தானே.
கற்பனை.
அப்படி இப்படி இருக்கும் எல்லாமே. இதுலேயுமே அந்த பூ வச்ச மாதிரி லைட் ப்ளூவில் வேன் கொண்ட அந்த அது இருக்கிற இது என்ன மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
Elephant.
S, good பாய். ஆ இதுக்குள்ள எல்லாம் நிறைய விட்டு குடிக்கலாம்.
Was was
எனக்கு என்னது யோசனை? வேலூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி VITன்னு சொல்றவ.
இந்தியா.
வேலூர்ன்றது இந்தியா தானே? Study in India.
இது இருக்கு course details.
Course details இருக்கு இதுல.
Okay,
Bachelor, master, PhD.
எல்லாமே ஆன்லைனா? ஆன்லைனும் இருக்கா?
மட்டும் தான் இருக்கு. அவங்க கேம்பஸ்க்கு வந்து தான் படிக்கணும்.
அங்க வேலூர் வரலாம்.
வேலூர், சென்னை, ஆந்திர பிரதேஷ், அப்படி இல்லைன்னா போபால், அப்படி இல்லைன்னா ஒரிசா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் படிக்கிறாங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
இப்ப இங்க இருக்கிறாக்களுக்கு அங்க வந்தா ஸ்காலர்ஷிப் அப்படி ஏதாவது இல்லாட்டி ஆஃபர்ஸ்?
ஸ்காலர்ஷிப் 50% இருக்கு ஸ்காலர்ஷிப்.
என்னென்ன கோர்சஸ் இருக்கு?
Engineering, management, law, hotel management, then இன்ஜினியரிங்ல masters, PhD, MBA. So list of ப்ரோக்ராம்ஸ்னு பார்த்தா இன்ஜினியரிங்கில் computer science, then biomedical, biotechnology, health science technology, artificial intelligence, machine learning, mechanical.
Artificial intelligence இப்ப இதாவே வந்துட்டுதா?
மிஷின் பிடெக் ப்ரோக்ராமே வந்துடுச்சு.
இப்ப தொடங்கினதா இல்லாட்டி முதல்ல இருந்திருக்கா?
இன்னொன்று we start பண்ணி 3 இயர்ஸ் ஆயிடுச்சு.
அதுக்கு எவ்வளவு வருது இங்க இருந்து வராங்க?
இயர்லி ஃபீ உங்களுக்கு $5,400 வரும்.
டாலர்ஸ்ண்டா?
$5,400.
$5,400. நீங்க டாலர்ஸ்ல உழைச்சு எனக்கு தாங்க, நாங்க படிக்கிறது. படிப்புக்கு உதவி செய்வீங்களா?
ஸ்ரீலங்கன் ஸ்டூடெண்ட்க்கு உங்களுக்கு 50% ஸ்காலர்ஷிப்.
உண்மையாவா? வாவ். ஓ,
50% ஸ்காலர்ஷிப் இருக்கும் ஸ்ரீலங்கன் ஸ்டூடெண்ட்.
ஸ்ரீலங்கா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து 50% ஸ்காலர்ஷிப் இருக்கா?
Thank you அக்கா வணக்கம்.
Okay, thank you.
வணக்கம் சார்.
ஓகே, IELTS வந்து IELTS என்ன இது?
IELTS சொல்றது international English language testing system என்று சொல்றது. இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஃபாரின் போறதுக்கு வந்து ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஸ்டூடெண்ட் விசாவா இருக்கலாம், ஒர்க் விசாவா இருக்கலாம், ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்க ஸ்டூடெண்ட் விசாவா போறேன்னாலும் சரி, ஒர்க் விசாவா போறேன்னாலும் சரி, உங்களுக்கு அங்க நேட்டிவ் லாங்குவேஜ் பேசுற ஆக்களோடையும் சரி, நிறைய பேர் வந்து வேற வேற நாட்டுல இருந்து தான் இருப்பாங்க. ஸோ அவங்களை எல்லாரோடையுமே நீங்க கம்யூனிகேட் பண்ற விதத்துல வந்து உங்களோட நாலேஜ் இருக்கணும்.
இப்போ ஜென்ரல் அகாடமிக் இருக்கேன்.
ஓ,
ஒர்க் விசாண்டா ஜென்ரல், அகாடமிக்.
ஒர்க் விசாண்டா ஜென்ரல், ஸ்டூடெண்ட் விசாண்டா அகாடமிக்.
இப்போ வந்து யூகே போக போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஓ லெவலில் சி இருந்தால், அல்ல ஏ லெவலில் இங்கிலீஷ் வந்து பிஓ சி இருந்தால் நான் IELTS எழுத தேவை தானே?
ஓ,
அப்படி தானே இல்லாட்டி?
அப்படி இல்லை. இப்ப நீங்க ஒர்க் விசால போக போறீங்களா இருந்தா அது நீங்க அப்ளை பண்ற ஒர்க்கை பொறுத்தது ஃபர்ஸ்ட். இப்ப நிறைய ஏஜென்ட் மாதிரி வந்து உங்களுக்கு IELTS இல்லாம கொண்டு போலாம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அங்க போய் வந்து நீங்க ஒர்க் செய்யக்குள்ள வந்து அது உங்களுக்கு ஒரு இஷ்யூவா வரும். ஏன்னா நீங்க நாலேஜ் இல்லாம வந்து காசை கட்டி போகலாம்.
ஆ.
சரியா? அப்ப நீங்க வந்து ப்ராப்பர் நாலேஜோட போகணும்னு சொல்லி சொன்னா கட்டாயம் நீங்க IELTS வந்து செய்ய வேண்டும்.